இந்த நேரம்லாம் சரியில்லைன்னு சொல்றாங்கல்ல, அவங்க கிட்ட யமெல்லாம் வர தேவையில்லை, அவங்களே யமனை ஏலத்துக்கு எடுத்துப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதுபோல ஒரு குடிகாரன் என்ன பண்றான், நல்லா குடிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கான். அந்த நேரத்துல யம தர்மராஜா வராரு இவரை தூக்குறதுக்காக. இந்த குடிகாரன் வந்து பார்த்தீங்கன்னா வெடுக்குன்னு எழுந்துக்கிட்டு, என்ன இவ்வளோ சீக்கிரமா வந்துட்ட, இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் நான் சாதிக்க வேண்டியது இருக்கு, பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லி புலம்புறாப்புல. அதுக்கு அந்த யம தர்மராஜா, போதும்பா உன் ஆட்டம் எல்லாம் முடிஞ்சு போச்சு, உன்னுடைய நேரம் முடியறதுக்கான இன்னைக்கு நாள் அது, வா கிளம்பலாம் அப்படின்னு சொல்றாரு. சரி, இந்த குடிகாரன் என்ன பண்றான், ஒரு புத்திசாலித்தனமா ஒரு வேலையை பண்றான். இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஊத்தி விடலாம் அப்படின்னு சொல்லி, சரி ஐயா நீங்க வந்துட்டு தான் வந்துட்டீங்க, சோம பானத்தை வந்து கொஞ்சம் குடிங்க, நீங்க கலப்பா இருக்கீங்க உங்களை பார்த்தா. அதுக்குள்ள அந்த யம தர்மராஜா என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, ஊருக்குள்ள இந்த இந்த சோமபானத்தை குடிச்சுதான் நிறைய பேர் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க, நம்மளும் கொஞ்சம் குடிக்கலாம்னு சொல்லி அவருக்கு ஒரு சிற்றின்பம், அதை கொஞ்சம் டேஸ்ட் பண்ணலாம்னு சொல்லி அவர் நல்லா ஊத்தி ஊத்தி குடிக்க இவர் குடிக்க ஒரு பாயிண்ட்ல மட்டையாயிடுறாரு. அதுக்கப்புறம் இந்த குடிகாரன் என்ன பண்றான், அவர் கொண்டு வந்த அந்த சீட்டு கட்டுல இவருடைய பேரு முதல்ல இருக்கு, அதை உஷாரா அடியில தூக்கி வச்சிடறாரு இந்த குடிகாரன். அவரும் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா போதையில தூங்கிட்டு இருக்காரு. ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் அவர் எழுந்து பாக்குறாரு. குடிகாரங்கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏன்பா நீ யார் பெத்த புள்ளியோ தெரில, காலையில மத்தியானம் நைட்டு டைம் நேரங்கள்லாம் பார்க்காம நான் வேலை செய்யறேன், தூக்கத்தையே மறந்துட்டேன், ஆனா இன்னைக்கு உன்னுடைய புண்ணியத்துல நல்லா தூங்குறேன்ப்பா அப்படின்னு சொல்லி உனக்கு ஒரு கைமாறு செய்யலான்னு இருக்கேன்னு சொல்லி அந்த யம தர்மராஜா சொல்றாரு இந்த குடிகாரங்கிட்ட. என்ன ஐயா அப்படின்னு சொல்லி அந்த குடிகாரன் இவர்கிட்ட கேட்க, உன்னுடைய பேர் சீட்டு வந்து முதல்ல இருக்கு, அது இதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா இப்போ கடைசியிலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ண போறேன், உனக்கு கொஞ்சம் டைம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ யோசிச்சு பாருங்க, அந்த குடிகாரன் பண்ண மிஸ்டேக்கு என்னாச்சு? அதனால நம்மளுடைய நேரம் சரியில்லை அப்படின்னா யாருமே நம்ம கிட்ட வர தேவையில்லை, நம்மளா போயிட்டு வாலண்டியரா மாட்டிப்போம். இதுக்கு உதாரணம், இப்போ இந்த கதை கேட்குறீங்கல்ல, உங்க நேரமும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கெட்ட நேரமா இருக்கிறதால தான் அந்த கதையை நீங்க கேட்டிருக்கீங்க.